ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எங்கள் ஊர் திருவிழா ரொம்ப ஜாலியாக போச்சு. எங்கள் ஊர் திருவிழாவோட 2 நாள் vlog வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாள் வந்து தீர்த்த குடத்துக்கு போயிருந்தோம். காவிரி ஆற்றுல தான் போய் தீர்த்த குடம் எடுப்போம். காவிரி ஆற்றுல எடுத்துகிட்டு பொதுவான இந்த கோயில் பேர் வேலாத்தா கோயில். இந்த கோயிலை வச்சு ஃபுல்லாக பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்கு கொண்டு போவோம். இது வந்து அதுக்கு அடுத்த நாள். இன்றைக்கி தான் பண்டிகைன்னு வச்சுங்களேன். பண்டிகைக்கு விடிய காலையிலேயே ஒரு 6 மணிக்கே வந்து அக்னி சட்டியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. 6 மணிங்களா, 5 மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். இன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப கலகலப்பாக தான் இருக்கும். ஃபுல்லாக கோயில்லையே போகிற மாதிரி தான் இருக்கும் டைமு. காலையில் வந்து அக்னி சட்டி, அப்புறம் மதியானம் வந்து பொங்கல் வைக்கிறது, ஈவினிங் வந்து அலகு குத்துறது, மாரியம்மன் கோயில் பூஜையெல்லாம் நடக்கும். மாரியம்மன் கோயில் கம்பத்துக்கு வந்து இன்றைக்கி 5வது நாள் தண்ணி ஊற்றுறேன். எப்போவுமே 5 நாள், 3 நாள், 9 நாள் இந்த மாதிரி கணக்கில் தான் நான் எப்போவுமே தண்ணி ஊற்றுவேன். அதுக்கப்புறம் விநாயகருக்கும் வந்து 3 குடம் தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நான் ஊற்றிட்டு இருந்தேன். அதே டைமில் வந்து அக்னி சட்டி வந்து காவிரி ஆற்றுலேருந்து மாரியம்மன் கோயிலுக்கே வந்துருச்சு. அக்னி சட்டி எடுக்கிறதுக்கான வேலைகள்லாம் 5 மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அக்னி சட்டி வந்து கையில் எடுக்கிறது வந்து ஒரு 6 மணி 6:30 போல் ஆயிரும். அந்த டைம்லேருந்து திருப்பி கீழே வைக்கிறப்போ 9 மணிக்கு மேலே தான் கீழே வைப்பாங்க. அவ்வளோ நேரம் வந்து கையிலேயே வச்சுட்டு தான் வந்து எல்லா பக்கமே கோயிலை சுற்றி எல்லாம் போவாங்க. இப்போ இங்கே வந்துட்டாங்க மாரியம்மன் கோயிலுக்கு. இப்போ இந்த இடத்துக்கு வரத்துக்கே 1 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்கும் காவிரி ஆற்றுலேருந்து மாரியம்மன் கோயில். இங்கே வரத்துக்கே 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் பக்கத்தில் வேலம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விநாயகர் கோயிலில் வந்து அக்னி சட்டியை இறக்கி வைப்பாங்க. ஆனால் இதெல்லாம் சாமியோட சக்தி தான். எப்படி தான் இவ்வளோ நேரம் இவங்களால வச்சுருக்க முடியுது அப்படின்னே தெரியல. அது இந்த வெய்ய காலத்தில் காலையில் 6 மணிக்கு அக்னி சட்டியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் ரெடியாகி நான் வந்துட்டேன். இப்போ வந்து மதியம் ஒரு 2 மணி அல்லது 2:30 இருக்கும். பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. மதியமே நம்ம பொங்கல் வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் சாயங்காலம் பூஜைக்கு வந்து மறுபடியும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பொங்கல் வைக்க வந்தாச்சு. வர அவசரத்தில் வெல்லத்தை வேற தட்டி எடுத்துகிட்டு வரவே இல்லை. சரி டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே தட்டிகிட்டு இருந்தேன். கோயிலில் இருக்கிற பூசாரி இவங்கெல்லாம் வந்து ஆற்றுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பொங்கல் வைக்கணும். அவங்க இன்னும் ஆற்றுக்கு போகவே இல்லை. அதனால தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இல்லைன்னா நான் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருப்பேன். ஒரு வழியாக வெல்லமெல்லாம் தட்டி முடிச்சாச்சு. வீட்டிலேருந்தே இடி உரல் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வச்சு தான் நான் வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டிகிட்டு இருந்தேன். ஃபுல்லாக தட்டி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் போய் பொங்கல் வைக்க ஆரம்பிக்க வேண்டியதான்.
அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் வெந்த உடனே நான் விநாயகர் கோயிலை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ரெடியாகி நான் கோயிலுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து அலகு குத்துறவங்களோட போனால் தான் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெயின் ரோட்லேயே நின்றுட்டேன். இங்கே வந்து ட்ரம்ஸு சவுண்டில் அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. குட்டி குட்டி குழந்தைங்களாம் செமையாக, குழந்தைங்கள 6 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாருமே சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. அதை பார்க்குறப்ப நமக்கே ஆடணும்னு தோணும். இப்போ வந்து சாயங்காலம் ஒரு 5 மணி இருக்கும். இந்த டைமில் டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்கன்னா கோயிலுக்கு போகிற வரைக்கும் ஆடிக்கிட்டே தான் இருப்பாங்க. கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே எப்படியோ மணி 7:30 மணி ஆயிரும். இங்கேருந்து கோயிலுக்கு போகிற தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, அதை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்துல நின்று அங்கேயே ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டு ஒரு 1/4 மணி நேரமாவது ஆடுவாங்க. ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டே கிளம்புவாங்க. குட்டி பிள்ளைங்களாம் அவ்வளோ அழகழகாக ஆடினாங்க, பெரியவங்களும் சூப்பராக ஆடினாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்துச்சு.
இப்போ வந்து டைம் ஒரு 8:30 ஆச்சு. சின்ன குழந்தைங்களாம் தூங்கவே இல்லை. தூங்காமலே சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நானும் ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். விடிய காலையில் 5:30 மணிக்கு எங்களோட கோயில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சுங்க. இப்போ மணி வந்து 8:30 ஆச்சு. இன்னுமே முடியல. பார்த்தாவே தெரியும் எனக்கு அவ்வளோ கொஞ்சம் டயர்டாகவும் இருந்துச்சு. ஆனால் இவங்க பெரியவங்கெல்லாம் ஆடுறதை பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாம், மெதுவாக வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். இதில் இருக்க நிறையா பேர் வந்து 2 நாளாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. தீர்த்த குளத்துக்கு வரப்பவும் ஃபுல்லாக ஆடினாங்க, அப்புறம் பண்டிகை அன்னைக்கும் ஆடுறாங்க. இவங்களுக்கு டயர்டாக ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரே டவுட்டாகவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டோட ஃபுல் எனர்ஜியோடு அவங்க இருக்காங்க.
இந்த டான்ஸ் ஆடுறதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 9 மணிக்கு மேலே, 9:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து சாட்டையடி நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. அதாவது யாருக்கு சாட்டையடி வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து லைனில் நிற்பாங்க. சும்மா ஸ்டார்டிங்கில் வந்து மெதுவாக 2 அடி அடிப்பாங்க. நம்ம நின்றுக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கப்புறம் ஃபீடாக அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சாட்டையில் வந்து அம்மன் கோயில் சாட்டையில் வந்து அடி வாங்கினா ரொம்ப நல்லது, நோய் நொடி இல்லாமல் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குட்டி குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஒரு 3 அடி குட்டி அடியாக வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து கம்பம் பிடுங்குவாங்க. நைட்டே கம்பம் பிடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக வந்து முளைப்பாரியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க, திருவிழாலாம் சூப்பராக முடிஞ்சிடுச்சு. செமையாக கொண்டாடிட்டோம். அதுக்கப்புறமேட்டு ஒரு 2 நாள் கழித்து வந்து ஆர்கெஸ்ட்ரா போடலான்ட்டு இருந்தாங்க. ஆனால் எலெக்ஷன் டைமு, எலெக்ஷனுக்கு முன்னாடி டைமு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல. அதனால் பசங்கள்லாம் சேர்ந்து மோடி மஸ்தான் அப்படிங்கிற ஒரு விளையாட்டை விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எல்லோரும் ஃபுல்லாக வேஷம் போட்டு வந்துட்டாங்க. இந்த விளையாட்டு வந்து ஆக்சுவலாக எங்கள் ஊரில் விளையாடி ஒரு 15 வருஷம் இருக்குங்களாம். 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் விளையாண்டாங்களாமா. அதுக்கப்புறமேட்டு இப்போ தான் விளையாடுறாங்க. இந்த 2024 தான் விளையாடவும் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை பார்க்கணுன்னு ரொம்ப விருப்பமாக இருந்தது. அதனால் அங்கே நேரமாக 4 மணிக்கு கிளம்பி வந்துட்டோம். இது 4:30 மணி போல் தான் ஆரம்பித்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் நல்லா வேஷம் போட்டு வந்தாங்க. அவங்கள பார்க்கவே அவ்வளோ பயமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கலேன். அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் நிஜமான எலும்புக்கூடுன்னு வச்சுக்கங்களேன். நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து நேரமாக கிளம்பி சுடுகாட்டில் போய் அதெல்லாம் பறித்து க்ளீன் பண்ணி ஃபுல்லாக மஞ்சள் தடவி எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. அதை பார்க்குறப்ப தான் ரொம்ப பயமாக இருந்துச்சு. நான் ஏதோ சும்மா பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் நிஜமாலுமே சுடுகாட்டிலேருந்தே எடுத்ததுன்னு சொன்னப்போ தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள்லாம் தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா குழந்தைங்களோட போயிருந்தோம் அப்படிங்காட்டி கொஞ்சம் தூரமாக நின்று தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். வேஷம் போட்ட பசங்களை பார்க்குறப்ப அதை விட பயமாக இருந்துச்சுங்க. அப்படி இருந்துச்சு. அப்படியே ரியாலிட்டியாக பேய் மாதிரியே வேஷம் போட்டிருந்தாங்க. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. சரி, அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஃபுல்லாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். எங்களோட பண்டிகையும் இந்த விளையாட்டும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி முழுமையாக பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய கேமராமேன் வந்து சென்டரில் நின்று ஃபுல்லாக கவர் பண்ணணுன்னு பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ வராரு பார்த்தீங்களா, இந்த அண்ணன் வந்து அழகாக தூக்கிட்டு போயிட்டார். அதை பார்க்குறப்ப அவ்வளோ சிரிப்பாக இருந்துச்சு. என்ன அதை வந்து கவர் பண்ண முடியல.
நல்லா உஷாராக பின்னாடி போய் நின்றுட்டேன். எங்கள் சந்தோஷ் தான் முன்னாடி நின்றுட்டு இருந்தான். வாடா வாடான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தேன். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.